அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வெஸ்டர்ன் டாய்லெட் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். பைக் பார்க்கிங் இருக்குது. பெட்ரூம் பெரிய பெட்ரூம் தான், மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கூப்பிடுங்க. வாடகை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. லொக்கேஷன் வந்து மதுரை பைக்கராக்கு பக்கத்தில் வரும், பழங்காநத்தத்தை தாண்டி. அந்த லொக்கேஷனில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஏழாயிரத்தி ஐநூறு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு இருக்குது. வீடு நீட்டான வீடு. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.